வணக்கம். talkJUDGEல இன்னைக்கு வந்து Filmmaking with Anthony Charles episode 0. என்னடா இது எபிசோட் 0ல ஆரம்பிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க. எபிசோட் 0 எதுக்குன்னா, இது வந்து செட்டிங் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு நாங்க கூப்பிடுறோம். ஸோ இதுல என்னன்னா, ஆண்டனி சார்ல்ஸ் வந்து அவரோட அனுபவத்தை பகிர்ந்துக்க போறாரு. இதன் மூலியமா மாணவர்களுக்கு என்னென்னலாம் கிடைக்க போறது, அவர் என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்க போறாரு. இந்த கோர்ஸ்ல ஒரு நாங்க வந்து 10 to 15 episodes பக்கம் பார்க்கணும் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது என்னென்னலாம் கவர் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி விவரமா பேச போறோம். With that said, welcome to talkJUDGE. வணக்கம் ஆந்தனி சார்ல்ஸ் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஃபிலிம் மேக்கிங் கோர்ஸ்ல வந்துட்டு ஆன்லைன் கோர்ஸ் இது வந்து நம்ம talkJUDGEக்கு வந்து பிரத்யேகமாக பண்ணிட்டு இருக்கோம். முன்னவே நம்ம சொன்ன மாதிரி வந்து நீங்களே வந்து ஆன்லைன்ல கோர்ஸ் நடத்திட்டு இருக்கீங்க. ப்ளஸ் நீங்க வந்து சென்னையிலையும் கோர்ஸ் நடத்திட்டு இருக்கீங்க. ஸோ மாணவர்கள், இது பார்க்குற மாணவர்கள் வந்து இது ஒரு இன்ட்ரோடக்டரி கோர்ஸை எடுத்துக்கணும். இது தவிர வந்துட்டு நம்ம வந்து we are going to நீங்க வந்து உங்க கிளாஸ்ல டைரக்டா சேர்ந்ததுக்கான வாட்ஸ்அப் நம்பரையும் நாங்கள் கீழே கொடுக்குறோம். நீங்க அவரையே டைரக்டா அணுகி அந்த கோர்ஸ்ல சேர்ந்து பயன்படணும். இது ஒரு இன்ட்ரோடக்டரி கோர்ஸ் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். So with that said sir, இந்த கோர்ஸோட நம்ம வந்து அப்ஜெக்டிவ் என்னன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஹை லெவல்ல சொல்லிருங்க. நான் ஃபிலிம் ஒர்க்கிங் கோர்ஸ்னா நிறைய கோர்சஸ் இருக்கு, ஆன்லைன்லயே போய் கத்துக்கலாம்.
ஓகே.
உங்களை மாதிரி எக்ஸ்பீரியன்ஸான இருக்கிறவங்ககிட்ட இருந்து கத்துக்கிறது தான் எங்களுக்கு முக்கியம்னு நினைக்கிறோம். ஸோ அதை பத்தி உங்களோட கருத்தை பகிர்ந்துக்கோங்க.
நான் ஆக்சுவலா ஆன்லைன்ல ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச கோர்ஸ் வந்து டைரக்ஷன், ஃபிலிம் டைரக்ஷன் பத்தி. இப்போ நான் அடுத்து நெக்ஸ்ட் ஆகஸ்ட்ல இருந்து ஃபிலிம் ஸ்க்ரீன் பிளே, அதுக்கப்புறம் ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் எப்படி பண்றது. ஸோ இந்த 3 விஷயங்கள் பண்ணலான்னு இருக்கேன். நான் டைரக்ஷன் பத்தி கோர்ஸ் ஆரம்பிக்கும் போதே எனக்கு தெரியும், எனக்கு சுற்றி யாருமே அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் டைரக்ஷனுக்கு ஒரு கோர்ஸ்ன்றது தமிழ் இதில் இருக்காது. எல்லாரும் என்ன நினச்சிப்பாங்கன்னா, பொதுவாக நமக்கு டைரக்ஷன் தெரியும், நம்மளால போனால் ஒரு செட்டில் போனால் எல்லாத்தையும் வந்து வேலை வாங்கிட முடியுன்ற மாதிரி ஒரு இமேஜினேஷன். அவங்களுக்கு வந்து கதையில ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, கதையை சொல்லுவாங்க, நல்லா நேரேட் பண்ண கற்றுப்பாங்க, ஒரு ப்ரொடியூசரை நடிகரெல்லாம் கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் செட்டில் போய் நின்ன உடனே முழிப்பாங்க. ஏன்னா ஒரு ஃபில்ம் மேக்கிங்னா என்ன, ஃபில்ம் லாங்குவேஜ்னா என்ன, ஸ்டேஜிங்னா என்ன, பிளாக்கிங்னா என்ன, ஒரு செட்டில் வந்து எப்படி எல்லாத்தையும் வந்து என்ன கேட்டு வாங்கிக்கணும், உங்களுக்கு என்ன வேணும், அதை நீங்கள் முதல்ல மைண்டில் எப்படி அதை வந்து பிரிச்சுக்கணும், ஒரு ஷார்ட் டிவிஷன் எப்படி பண்ணுறது, முதல்ல ஒரு சீன்னா என்ன, அந்த சீனை எப்படி ஷார்ட் டிவிஷன் பண்ணணும், அந்த ஷார்ட் டிவிஷன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுல ப்ராக்டிக்கலாக இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் என்ன, அதை எப்படி மேனேஜ் பண்ணணும். அதுக்கு வந்து கேமராமேன்ல இருந்து நடிகர்ல இருந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட் செட்டு எல்லாத்துலேயும் இருந்தும் உங்களுக்கு வந்து நிறைய டே டு டே இஷ்யூஸ் வந்துட்டே இருக்கும். அன்எக்ஸ்பெக்டடா ஒரு காஸ்டியூம்ல இருந்து ப்ராப்பர்ட்டில இருந்து ஆரம்பிச்சு விக்ல இருந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கூட வரும். ஆனா டைரக்டர் எப்போ அது ஒரு கிளாரிட்டியோட இருக்காரோ, ஒரு ஸ்டேஜிங் பத்தி, ஒரு சீன்னா எப்படி நான் வந்து அதை இன்னைக்கு என்ன எடுக்க போறோம் அப்படின்றத எப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க, அதை எப்படி வேலை வாங்க, நீங்க எப்படி முதல்ல வந்து கிரியேட்டிவா உங்களோட இன்புட்டை வந்து நீங்க உங்களுக்கு ஒரு விஷன் இருக்கு, உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குன்னா அதை எப்படி மற்றவங்களை ஒரு 100 பேர் உங்ககிட்ட வேலை செய்வாங்க ஒரு ஷூட்டு செட்டில்னா, அந்த 100 பேருக்கும் எப்படி அதை கம்யூனிகேட் பண்ணி நீங்க மைண்ட்ல இருக்கிறத விசுவலா கொண்டு வர்றதுக்கான மெனக்கெடுதல். ஸோ இதுக்கு வந்து பேசிக்கா நிறைய இது தேவை. ஆக்சுவலா அதோட பேசிக்ஸ் நிறைய இருக்கு. நேரா என்ன பண்ணிடுவாங்க நிறைய பேர்னா, யூடியூப்ல வந்து நிறைய ஃபிலிம் பத்தி நிறைய அங்கங்க ஏதோ ஒன்று பாக்குறாங்க, அந்த டைரக்டர் என்ன பண்ணாரு இது பண்ணாருன்னு ஏதோ ஒன்று நிறைய அந்த ஃபில்ம் மேக்கிங் பத்தி எல்லாம் இப்போ சில ஷார்ட் வீடியோஸ் அதெல்லாம் வருது. ஸோ இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா நமக்கு இது போதும் அப்படின்னு. இப்போ இது எப்படி ஆயிடுதுன்னா, நீங்க ஏபிசிடியே கத்துக்காம, ஏ ஃபார் ஆப்பிளே தெரியாது, ஆனா நேரா வந்து ஷேக்ஸ்பியர் ஏன் ரோமியோ ஜூலியட்ல கதையில இந்த கதை இந்த விஷயத்த பண்ணாரு அப்படி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு வந்து ஏ ஃபார் ஆப், ஒரு ஏ ஆப்பிளுக்கு ஸ்பெல்லிங் தெரியாது, ஆனா நீங்க வந்து ஷேக்ஸ்பியர் பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைச்சுப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான நீங்களே ஷேக்ஸ்பியர் மாதிரி எழுதிட முடியும்னு நம்புவீங்க. அதான் ஷேக்ஸ்பியரை படிக்கிறது பிரச்சனையே கிடையாது, நீங்க யார் வேணாலும் படிச்சிடலாம். ஆனா ஷேக்ஸ்பியர் மாதிரி எழுதணும்னா உங்களுக்கு நிறைய அடிப்படைகள், ஒரு ஃபிக்ஷன்னா என்ன, எழுதுறதுன்னா என்னன்னு கத்துக்கணும் இல்லையா? அதே மாதிரி ஃபில்ம் மேக்கிலையும் அந்த லாங்குவேஜை எழுதுறது கத்துக்கணும்.
அருமை.
அதான் ஃபிலிம் டைரக்டருக்கு ஆக்சுவலா நிறைய பேசிக் விஷயங்கள் தெரியறது இல்லை இண்டஸ்ட்ரியிலே.
கரெக்ட். கரெக்ட்.
ஒரு நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டரா ரொம்ப வருஷம் ஒர்க் பண்ணி நிறைய கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு வந்தவங்க 1-2 பேர் தான் இப்போ வந்து ஒரு வெற்றிமாறன் மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிலிம் லாங்குவேஜ் கை வந்திருக்கு. அவங்களால ஒரு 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 சீனை ஒழுங்கா எடுத்துட முடியும். புதுசா வந்தவங்கள சொல்றேன். நிறைய பேருக்கு தெரியாது, என்ன பண்றோன்னே தெரியாம ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
அருமை.
இது நிறைய பிரச்சனை இருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல, அவ்வளவு பிரச்சனைகள் வருது. படமாவும் ஃபைனலா ஆடியன்ஸு கிட்ட வந்து அந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட் வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து முதல்ல ஒரு பேசிக்ஸ் கத்துக்கணும் டைரக்ஷன்ல. அதே மாதிரி ஸ்கிரீன் பிளே கூட இவங்க என்ன நடந்துருதுன்னா, ஒரு சிட்ஃபீல்டோ நிறைய இவங்க இருக்காங்களா ஆசிரியர்கள், ஒரு திரைக்கதை ஆசிரியர்.
ம்.
திரைக்கதை ஆசிரியர்னா சினிமாக்கு திரைக்கதை எழுதுறவங்க இல்லை. இப்ப சிட்ஃபீல்ட்ல இருந்து பல பேர் திரைக்கதை பத்தின புத்தகங்கள் போட்டவங்க எல்லாம் பெரிய திரைக்கதை ஆசிரியர் நம்ம நினைச்சுக்கணும். அவங்க சினிமாக்கு திரைக்கதை எழுதுனவங்க இல்ல, திரைக்கதையை சொல்லி கொடுக்குறவங்க வர்றவங்க. அவங்களுக்கு வந்து பேசிக்கா வந்து அவங்க பெரிய நிறுவனங்கள்ல வந்து திரைக்கதை ரீட் பண்ணி இது இது தேரும் இது தேராதுன்னு சூஸ் பண்ற இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஓவராலா ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது நார்மலா ஒரு கதைன்னா எப்படி அமைக்கப்படுது, அப்ப எது நல்லா இருந்தா எது நல்ல கதை, எது தப்பா போனா இது கெட்ட கதை அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல பல ஒரு 100 கதை 200 கதை நீங்க சும்மா உட்காந்து ஒரு 100 பேர்கிட்ட கதை கேட்டீங்கனாலே நீங்களே வந்து கதையை பத்தின ஒரு பெரிய அறிவு உங்களுக்கு வந்துடும்.
ம்.
ஸோ கதையில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சிடும்.
கரெக்ட்.
அதுல இருந்து ஒன்ன புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து ஃபார்மேட்டு, ஸ்ட்ரக்சரு, திரைக்கதை ஸ்ட்ரக்சர் பத்தி பல பேர் எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த திரைக்கதை ஸ்ட்ரக்சர் பத்தி எழுதுறவங்க எல்லாம் திரைக்கதை ஆசிரியர் கிடையாது. ஸோ திரைக்கதை ஆசிரியராக எழுதுறவன் இந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை பத்தின நாலேஜ் இருக்கணும். ஆனால் வேற ஒன்று தேவைப்படுது. ஒரு திரைக்கதை எழுதி நீங்க கம்ப்ளீட்டா பண்ணி ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு நல்ல திருப்தியான ஒரு திரைக்கதை எழுதி முடிச்சு அதை ஒருத்தருக்கு படிக்க கொடுக்கும்போது வா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஒவ்வொன்றும் ரசிக்கிறபடியா எழுதுறதுக்குங்கிறது ஒரு பெரிய அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் தேவைப்படுது, ஒரு பயிற்சி தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி அதை வந்து பயிற்சி பேசிக்ஸை கற்றுக்கணும். எங்கேயாவது போய் ஒரு மென்டர் வேணும் இதுக்கு. திரைக்கதையாக இருந்தாலும் டைரக்ஷனாக இருந்தாலும் ஒரு மென்டர் இல்லாமல் பேசிக்ஸ் கற்றுக்க முடியாது. ஒன்ஸ் நீங்கள் பேசிக் கற்றுக்கப்புறம் நீங்களே செஞ்சு செஞ்சு பார்த்து பார்த்து பயிற்சியின் மூலமாக ஒரு உயரத்துக்கு வர முடியும். அதே மாதிரி ஃபில்ம் ப்ரொடக்ஷன் கூட நிறைய பேர் வெளியில இருந்து சும்மா இந்த பணமா நம்பரா பேசிக்கிட்டே இருக்காங்க. இது வசூலாச்சான், இவ்வளோ கோடி, இது வந்தது இது போச்சுன்னு பேசுறாங்களே தவிர ரொம்ப டே டு டே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல என்னென்ன செலவுகள் வருது, அதை எப்படி மேனேஜ் பண்ணணும், ஒரு பட்ஜெட் எப்படி போடணும், அதில் என்ன இது பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஃபில்ம் மேக்கருக்கு இன்னைக்கு தேவைப்படும். இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்கு. ஒரு ஸ்டூடியோன்றது வந்து இல்லாமல் போய் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ன்னு இல்லாமல் நேரடியாக ஒரு பிளாட்ஃபார்முக்கு கிரியேட்டரே வந்து கண்டென்ட்ல இருந்து ஃபைனல் அவுட்புட் வரைக்குமே ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரியான சிஸ்டத்தை நோக்கி தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ அதனால ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கரா ஒரு ப்ரொடக்ஷனை ஹேண்டில் பண்றதுக்கான விஷயங்கள், ஒரு பட்ஜெட்டிங், அந்த மாதிரி விஷயங்களையும் சொல்லித்தரணும்.
அருமை,
இதுதான் என்னோட basic idea.
Perfect perfect, super. நான் அது வந்து அப்படியே சம்மரைஸ் பண்ணிடுறேன். நீங்க சொன்னது வந்துட்டு ஒரு சின்ன இதா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ப்ரீ ப்ரொடக்ஷன் பொறுத்தளவு ஸ்கிரீன் பிளேனா என்னன்னு தெரியணும், அதுக்கான கிராமர் தெரிஞ்சிருக்கணும். ஸோ திரைக்கதை கதாசிரியர்கள் அப்படின்னு சொல்றவங்க வந்து இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து கதை எழுதுறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பட் அதுல இருந்து அதை வந்து திரை காவியமா மாத்துறதுக்கு இல்ல அதை வந்து படமா பிடிக்கிறதுக்கு வந்து சில நுவான்சஸ் தேவைப்படுது. அதை நம்ம இந்த கோர்ஸ்ல சொல்லி கொடுக்க போறோம் உங்க அனுபவம் மூலியமா. அது நம்பர் 1. ரெண்டாவது வந்து ஒரு டைரக்டரா வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம் லாஸ்ட் வீக்கே, இந்த கிளீஷேவா இதுக்கு இந்த கிளீஷே உடைக்கிறதுன்னு கண்டுபிடிக்கணும். கேப்டன் ஆஃப் the ship அவருக்கு வந்து எல்லா துறைகளை பத்தியும் தெரிஞ்சிருக்கு. அந்த துறையில யார்கிட்ட எப்படி எல்லாம் ஆளுமை செலுத்தணும் அப்படின்னு கிளியரா தெரிஞ்சிருக்கணும். அந்த ஆளுமையை செலுத்துறதுக்குரிய அடிப்படை தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த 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 கோர்ஸ் நம்ம சொல்ல போறோம். மூணாவது வந்துட்டு அதை ரிலீஸ் பண்றதுக்காகட்டும், அதுல எப்படி மேனேஜ் பண்றது அப்படிங்கிறதுக்காகவும், அந்த ஃபைனலா வந்துட்டு இந்த ஃபினான்ஸ் பத்தி தெரிஞ்சிருக்கும், அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் இல்ல நீங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல கூட அந்த எடிட்டிங்ல உட்கார்றப்போ, மியூசிக் டைரக்டர் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங்ல பண்றப்போ, இல்ல விஎஃப்எக்ஸ் உட்கார்றப்போ என்னென்ன விஷயம்லாம் கேட்கணும்னு கூட தெரியணும். ஸோ அதுக்கான அடிப்படை கிராமர் தெரியணும். ஸோ ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா திரைமொழி அப்படின்னு நம்ம ஒரு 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 ரெண்டு வார்த்தையில சொல்லிட்டாங்க கூட திரைமொழி அப்படிங்கிறதுக்குள்ளார இவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கு. இது வந்து ஒரு அகர முதல ஒரு ஒரு அகராதின்னு சொல்லலாம், இல்ல ஆல்பபெட்னு சொல்லலாம். இதை வச்சுட்டு அடிப்படையா வச்சுட்டு நம்ம கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இது வந்து நம்ம மாணவர்களுக்கு. ஸோ இது வந்து நான் நீங்க சொல்லிட்டீங்க, இப்போ வந்து நம்ம உங்களுக்கு நீங்க என்ன சொல்லிக் கொடுக்க போறோம்னு சொல்றேன். இது வந்து எந்த வகையான மாணவர்களும் இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ ஒரு நான் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் பார்க்க முடியுமா, இல்ல எந்த மாதிரி மாணவர்கள்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போறோம் சொல்லுங்க.
அதாவது நீங்க ஒரு விஷுவல் லாங்குவேஜ்ல ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சா, அது வந்து யூடியூப்ல இருக்கலாம், ஒரு ரீலா இருக்கலாம், ஒரு உங்க துறை சார்ந்த உங்க தொழில் சார்ந்த ஒன்னா கூட இருக்கலாம். சினிமான்னு நான் சொல்லலை. ஸோ சினிமாவும் இருக்கலாம், டெலிவிஷனா இருக்கலாம், ஓடிடி கண்டென்ட்ஸ் இருக்கு. இப்போ வந்து லிமிட்லெஸ்ஸா விஷுவல் ஸ்டோரி டெல்லிங்ன்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இந்த யுகமே வந்து வீடியோக்களின் யுகம் தான் நான் சொல்லுவேன். எங்க பாரு வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம திருமண பக்கமெல்லாம் ஒரு புத்தகங்களை தாண்டி வீடியோ மூலமா எஜுகேஷன், ஸ்கூலிங்ல வந்து வீடியோஸ் எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்ல ரீல்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா வகையிலையும் ஒரு டிரைவிங்கை கூட நீங்க வீடியோலயே சொல்லித்தர முடியுங்கிற அளவுக்கு எல்லாமே வந்து ஒரு விஷுவல் ஸ்டோரி டெல்லிங்காக மாறும்போது அதை பத்தின ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கிறது எல்லா துறையிலும் பயன்படும். அப்புறம் மேலதிகமாக நம்ம ஃபிலிம் டைரக்ஷனை தான் ஃபோக்கஸ் பண்றோம். ஸோ ஃபிலிம் டைரக்ஷன்ற ஒன்று வந்து இருக்கிறதுலே விஷுவல் லாங்குவேஜில் ஹையஸ்ட்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிறது மூலமாக நீங்கள் எல்லாத்தையும் அதில் இருக்கிற ஐடியாஸை வந்து நீங்கள் உங்களோட எதுக்கு தேவையோ அதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஒரு சினிமா ஆர்வலராக இருக்கலாம். இனிமேல் எப்போவாவது ஒரு காலத்தில் நம்ம ஒரு படம் பண்ணால் எப்படி பண்ணுவோம்னு ஒரு கற்பனை உங்களுக்கு இருக்கலாம். ஸோ அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஷேப் அப் பண்ணிக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் கூட உங்களை தகுதிப்படுத்திக்கிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது மூலமா, ஓ உங்களுக்கு இதெல்லாம் கூட இருக்கு, இப்படிலாம் கூட இருக்கு, இப்படிலாம் கூட இருக்குன்னு ஒரு பேசிக்ஸை படிச்சு வச்சுக்கிறது எப்பவுமே நமக்கு தெரிஞ்சு நம்ம இன்னொரு மொழியை கத்துக்கிறதுங்கிறது எப்பவுமே நமக்கு வந்து இன்னொரு இதுதான். ஸோ அது மாதிரி இது ஒரு ஃபிலிம் லாங்குவேஜ், ஒரு இன்னொரு ஒரு திரைமொழி. இந்த திரைமொழியோட அடிப்படைகளை தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரான ஒரு சினிமா பார்க்குறவராக கூட மாற முடியும், சினிமா எடுக்கிறவராக மாற முடியும். அதுதான் நோக்கம்.
சூப்பர், அருமையாக சூப்பரா சொன்னீங்க. ஸோ இது வந்து அனைத்து வருது. இன்னைக்கு விஷுவல் மீடியா அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா இடத்துலயும் நிறைந்து இருக்கு. நீங்க வந்து சினிமா தான் எடுக்கணும்னு இல்லை, எந்த மீடியாக்கு போனாலும் ஒரு டிக்டாக் வீடியோ எடுத்தா கூட, இல்ல ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் எடுத்தா கூட அதை வந்து நம்ம வந்து எப்படி செம்மையா எடுக்க முடியும் அப்படிங்கறத கத்துக்கிறதுக்கு இது தேவை அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அருமையா சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இப்போ 15 வாரம்னு வச்சுக்கோங்க. 15 வாரத்துல வந்து நம்ம டைரக்ஷன் பத்தி சொல்ல போறோம், நீங்க சொல்லிட்டீங்க, திரைக்கதை பத்தி பேச போறோம். பட் இது தவிர வந்து எனக்கு சின்ன சில கேள்விகள், நம்ம சவுண்ட், நீங்க வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி பாத்தீங்கன்னா, நான் சொல்ற மாதிரி நிறைய வீடியோ நானும் பார்த்திருக்கேன், புக்ஸ் படிச்சிருக்கோம், வால்டர் முஷ் படிச்சிருக்கோம். எடிட்டிங் பத்தி அவர் வந்து அருமையான புக் எழுதியிருக்காரு. பட் அதுல எடிட்டிங் பத்தி ரொம்ப கம்மியா தான் எழுதியிருப்பாரு. பட் அதுக்கும் நம்ம கோர்ஸுக்கும் எப்படி டிஃபரன்ஸ்? ஏன்னா நீங்க வந்து நீங்க சினிமாட்டோகிராஃபி பத்தி பேச போறீங்க, சவுண்ட் இன்ஜினியரிங் பத்தி பேச போறீங்க. சோ இதுல என்ன எடிட்டிங் இதெல்லாம், சோ இதுல வந்து நம்ம என்ன வித்தியாசப்படுத்தி காட்ட போறோம் மக்களுக்கு?
எடிட்டிங் இல்லை, இப்போ ஒரு டைரக்டருக்கு வந்து டைரக்டரோட ஒர்க்குன்னு சொல்லும்போது வந்து வெறுமனே வந்து இது மட்டும் கிடையாது. அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல வேலை செய்யறது மட்டும் கிடையாது.
கரெக்ட்.
போஸ்ட் ப்ரொடக்ஷனும் தான், ப்ரீ ப்ரொடக்ஷனும். நீங்க ஒரு இன்னொரு ரைட்டர் வச்சு நீங்க ஸ்கிரிப்ட் பண்ணா கூட அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்டை எடுத்து நீங்க டைரக்ட் பண்றதுக்கு முன்னாடி ஸ்கிரிப்ட்ல ஒரு வேலை இருக்கும் உங்களுக்கு டைரக்டருக்கு.
கரெக்ட்.
ஒரு ஷூட்டிங் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும். அதெல்லாம் வந்து உங்களோட வேலையை இன்னும் நல்லா எளிதாக்கும். உங்களோட மனசுல இருக்கிற விஷனை வெளியில கொண்டு வர்றதுக்கான எல்லா பேசிக் வேலையும் நீங்க பண்ணிட்டு தான் நீங்க ஷூட்டிங்கே வரணும். அதே மாதிரி நீங்க ஷூட் பண்ணிட்டு அப்படியே தூக்கி கொடுத்து நீங்களே எடிட் பண்ணிங்க போட்டுக்கோங்கன்ட்டு போக முடியாது. நீங்க வேற வேலையை பார்க்க முடியாது. நீங்க ஃபைனல் இது வரை ஸ்டேஜ் வரைக்குமே டைரக்டரோட என்னன்னா, நீங்க வந்து ஒரு சின்ன சவுண்ட் எஃபெக்ட்ல உங்களோட கதை வந்து கெட்டு போகலாம், அது மாறிடலாம். என்ன சவுண்ட் வரணும், என்ன பேக்ரவுண்ட்ல எங்க மியூசிக் வரணும், எங்க வர வேண்டாம், எங்க இந்த டயலாக் கிளியரா கேட்கணும், எங்க பின்னாடி இருக்கிற சத்தங்கள் கேட்கணும். ஸோ இந்த விஷயங்களை வந்து தனித்தனியா ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். அப்புறம் ஃபைனல் மிக்சிங்னு ஒன்று இருக்கு. இந்த மிக்சிங்ன்றது கிட்டத்தட்ட ஒரு டைரக்டரோட அவர் எப்படி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் நல்லா ஒர்க் பண்ணா அந்த ப்ராடக்ட் நல்லா வருமோ, எப்படி எடிட்டர் கூட உட்கார்ந்து அந்த ஷேப்பை அதை கரெக்டாக வடிவத்தை உருவாக்கி அந்த படத்தை கிளியரா தேவையில்லாததெல்லாம் தூக்கி தேவையானதெல்லாம் போடும்போது ஒரு படமா அது கரெக்டாக மாறுதோ, அப்போ அங்கே டைரக்டரோட இன்னொரு நீங்க ரைட்டிங் டேபிள்ல இருந்து ஷூட்டிங் போயிட்டு திரும்ப எடிட்டுக்கு வரும்போது டைரக்டருக்கு நிறைய வேலை இருக்கு. ஒரு படத்தை கரெக்டாக ஃபைனலா இந்த ஷாட் இவ்வளோ லென்த்து, இவ்வளோ செகண்டு, இத்தனை ஃப்ரேமுன்ற அளவுக்கு சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி வைக்கும்போது தான் அந்த படம் அழகா வரும். அதே மாதிரி சவுண்ட் மிக்சிங்ல, ஃபைனல் மிக்சிங்ல டைரக்டர் உட்காரலன்னா அந்த படம் வந்து அவர் நினைச்ச படமே இருக்கு, அப்படியே ஆப்போசிட்டாவே மாறிடலாம். நீங்க எடிட்டிங்ல என்ன பண்ணாலும் ஃபைனல் சவுண்ட்ல மிக்சிங்ல வந்து அதோட மூடு எமோஷன் இருக்கு இல்லையா? இப்போ நீங்க ஆடியன்ஸுக்கு வந்து மூட் செட் பண்ணணும். அந்த மூடுக்கு வந்து முழுக்க முழுக்க சவுண்டு தான்.
கரெக்ட்.
நீங்க சவுண்டை மியூட் பண்ணிட்டு பார்த்தா எல்லாமே ஒரே மாதிரி. இப்போ நீங்க ஒரு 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 பயங்கர பேய் படமா இருக்கு, பார்க்க பயமா இருக்குன்னா நீங்க சவுண்டை மியூட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பயமே வராது.
<laughs> பயமா இருக்காது. கரெக்ட்.
ஸோ அந்த மூடுன்றது அதான். ஸோ ஒரு ஈவன் ஒரு நார்மல் ஒரு ரொமான்ஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்லோவா வந்து சவுண்ட்ல தான் அந்த மூட் செட் பண்றது. அதே மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக அதை மாத்துறது. நீங்க எல்லாத்துலயும் போட்டு மியூசிக் வாசிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு எதுவுமே மைண்ட்ல அவங்களுக்கு ஒரு ஒரு அந்த இதுவே இருக்காது. ஏன்னா எடுத்த உடனே நீங்க ஹைக்கு போயிட்டீங்க, நீங்க மியூசிக் வாசிட்டே ரொம்ப சலிப்பும் டயர்டாகவும் ஆயிடுவாங்க.
கரெக்ட்.
அப்படி நிறைய பேர் பண்றாங்க. முழுக்க சத்தமாவே இருக்கு. சில படங்கள்லாம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காங்க.
<laughs> மட்டும் தான் இருக்கு.
எதுக்கு இவ்வளவு சத்தம் போடணும்? சத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி எங்க உயர்த்தணுமோ அங்க உயர்த்தும் போது பயங்கர ஹையா இருக்கும். அப்படி இல்லாம முழுக்க நீங்க இருக்கும்போது அது ஒரு டயர்ட் நான் மாத்தி ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல ஒரு படம் பார்க்க முடியாத அளவுக்கு என்னையா அது இவ்வளோ இறைச்சலா இருக்குன்ற மாதிரி ஆயிடுது. ஸோ அந்த படத்தோட அருமையான ஒரு படமா இருக்கும், நல்ல கதையா இருக்கும், ஆனா அது போய் சேராது.
கரெக்ட்.
ஸோ வந்து டைரக்டர் வந்து ஃபைனல் மிக்ஸ்ல ஒரு டிசைன் பண்ணணும். சவுண்ட் டிசைன்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் படத்துல. அதுக்கு டைரக்டருக்கு வந்து ஒரு நாலேஜ் இருக்கணும், அதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதெல்லாம் பத்தி நம்ம பேசலாம்.
அருமை. Perfect, perfect. So கடைசியா நம்ம இந்த எபிசோட் முடிக்கிறது, எபிசோட் 0ல வந்துட்டு ஒரு மாணவனா நான் வர்றேன். இப்ப நீங்க சொன்னதா பார்த்து இப்ப எனக்கே எக்ஸைட்டிங்கா இருக்கு, அடுத்த எபிசோட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளவு அனுபவ துளிகளை நீங்க இந்த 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 ஒரு 10-15 நிமிஷம் நீங்க கொடுத்துருக்கீங்க. பட் நான் ஒரு மாணவரா வரப்போ அந்த மாணவர் என்ன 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 ப்ரிப்பேர்னஸோட வர வேண்டும்? அது இதுக்கு முன்னால வந்துட்டு இப்ப இங்க வந்து பொதுவா வந்து கல்லூரியில சேர்றப்போ இல்ல ஏதோ கோர்ஸ் படிக்கிறப்போ வந்துட்டு ஒரு 4-5 புக் கொடுத்து இதெல்லாம் படிச்சுட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு பேசிக் தெரியும் அப்படின்னு தான் சொல்ல போறீங்களா? சரி, என்ன என்ன மாதிரியான மனநிலையில வரணும், என்ன ப்ரிப்பேர்னஸோட வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் இப்ப யாருக்கும் படிச்சு இதெல்லாம் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்ற அளவுக்குலாம் நம்ம ஒன்றும் இல்லை.
<laughs>
கொஞ்சம் அன்லேர்ன் பண்ணிட்டு வரணுமோன்னு தோணுது. இப்போ என்னன்னா நிறைய இந்த யூடியூப்ல இதுலலாம் சிலதுக்கு நான் ஒன்றும் இல்லை, நான் சும்மா என்னோட ஆன்லைன் கிளாஸுக்காக நாங்கள் வழக்கமாக யூஸ் பண்ற சஜஷன் ஷார்ட்னு ஒன்று இருக்கு. நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல சஜஷன் ஷார்ட்னு சொல்லிப்போம்.
சரி.
ஸோ சஜஷன் ஷார்ட்னா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியும்.
ம்.
நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல அதுக்கு நான் பல வருஷமா ஒரு 25 வருஷமா அதை நாங்கள் யூஸ் பண்றோம்.
கரெக்ட்.
ஆனால் அது ஓஎஸ்எஸ் ஷார்ட்னு சொல்லுவோம். ஏன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிச்சேன்னா எங்களுக்கு ஓஎஸ்எஸ் தெரியும். ஓவர் the ஷோல்டர் ஷார்ட்னு இப்போ இங்கிலீஷ்ல ஓபிஎஸ்ன்னு சொல்லலாம், அல்லது ஓஎஸ்எஸ் நாங்கள் பழக்கத்துல நாங்கள் ஓஎஸ்எஸ்ன்னு சொல்லுவோம்.
ம். சொல்றேன்.
ஓவர் the shoulder shot, அதை தான் நாங்கள் சஜஷன் ஷார்ட்னு சொல்லுவோம்.
ம்.
அதை நான் வந்து சும்மா கூகுளில் வந்து சஜஷன் ஷார்ட்னா என்ன அப்படின்னு சும்மா சர்ச் பண்ணேன்னா அதோட ஏஐ என்ன பண்ணுதுன்னா அதுவா ஒன்று கிரியேட் பண்ணுது.
ம். <laughs> ஹலூசினேஷன்.
சஜஷன்ற வார்த்தை ஒரு சஜஸ்டிவா ஒரு விஷயத்த காட்டுறது அப்படின்ற மாதிரிலாம் அதை அர்த்தம் பண்ணிக்கிட்டு அந்த வார்த்தையில இருந்து அது ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிலாம் சொல்லுது.
கரெக்ட்.
அது மாதிரி இந்த ஏஐ வச்சுக்கிட்டு படிக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏஐ படிக்கலாம், ஆனா ஏஐ வந்து இப்போதைக்கு என்ன நடக்குதுன்னா அந்த பேசிக்ஸ் உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால அது சொல்றதெல்லாம் இப்போ கரெக்டுன்னு நீங்க எடுக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தடுமாற்றங்கள் வருது.
ம்.
ஸோ வெறும் கூகுளில் சர்ச் பண்றதுலயே நிறைய தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்குறதோ, யூடியூப்ல தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்குறதோ, ஒரு மேலோட்டமா ஒன்று ஒரு உங்களுக்கு பிடித்த விஷயங்களை பத்தி யாராவது பேசுனா உங்களுக்கு கேட்க நல்லா இருக்கும். இப்போ எனக்கு வந்து ஒரு கண்ணதாசன் பத்தி யாராவது பேசுனா கேட்டுட்டே இருப்பேன். ஸோ ஏன்னா அதுல அந்த இசை இளையராஜா மியூசிக்கை பத்தி பேசுனா எல்லாரும் கேட்டுட்டே இருப்போம். அது மாதிரி நமக்கு பிடிச்ச விஷயம் ஒரு சினிமா பத்தி ஒரு இஷ்காக்கை பத்தி யாராவது புகழ்ந்து பேசுறாங்கன்னா எனக்கும் கேட்க பிடிக்க தான் செய்யுது. ஆனா அது வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான ஒரு பயிற்சிக்கான களமா அதை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா பெரிய அதுல பிரச்சனை என்னன்னு இருக்குன்னா அதை பண்ற அதை அதை எடுத்து போடுறவங்க அந்த யூடியூப்ல போடுறவங்களுக்கு அவங்களுக்கு ஆக்சுவலாக ஃபில்ம் மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸோ இருக்காது. அவங்க மோஸ்ட்லி என்ன பண்ணிடுவாங்கன்னா, அவங்க படம் பார்த்ததுல இருந்து அவங்க கொஞ்சம் துளி துளியா படிச்சதை வச்சுக்கிட்டு அவங்களா ஒன்று புரிஞ்சுக்கிட்டு ஒன்றை போட்டு எடிட் பண்ணி போட்டுறாங்க. ஸோ யூடியூப்ல வர்றது எல்லாமே வந்து எக்ஸ்பர்ட்ஸ் பண்றது இல்லை, அதாவது ரியல் ஃபில்ம் மேக்கர்ஸ் சொல்றது இல்லை.
கரெக்ட்.
ஆனா நீங்க ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி இருக்கும், சில டைரக்டரோட இன்டர்வியூஸ் இருக்கும், டைரக்டர்கிட்ட ஒரு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கும். அந்த மாதிரி ஷோஸ் எல்லாம் யூஸ்ஃபுல். ஏன்னா அதெல்லாம் வந்து டைரக்டர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து பேசுறாரு. ஸோ அதுல நிறைய எவ்வளவு வேணாலும் பார்க்கலாம். ஆனா வந்து இந்த யாரோ தெரியாத, அத ஃபிலிம் லாங்குவேஜ்னு என்னன்னு தெரியாதவங்க ஃபிலிம் லாங்குவேஜை பத்தி யூடியூப்ல போட்டுட்டே இருப்பாங்க. அதை நீங்க வந்து அது பாக்குறதெல்லாம் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க.
கரெக்ட்.
இப்ப இந்த ஒரு குழப்பம் வரும். ஸோ அந்த பேசிக்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபிளாட்டா இப்போ ஒரு மென்டர்ட்ட ஒரு ஆன்லைன் கோர்ஸ்ல போய் பண்றது தான் பெஸ்ட். இப்போ நம்ம இன்டர்வியூல கூட ஓரளவுக்கு தான் ஐடியா சொல்ல முடியுமே தவிர அந்த ABCD எல்லாம் சொல்லித்தர முடியாது இங்க நம்ம இன்டர்வியூ.
நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்க முடியாது. கரெக்ட். நீங்க
அதை வந்து நீங்க அங்க வந்து தான் படிச்சுக்கணும். ஒரு புக்குன்னு சஜஸ்ட் பண்ணீங்கன்னா நான் எப்பவுமே டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கண்டிப்பா ஆல்ஃபிரட் ஹிச்காக்குக்கும் ட்ரூஃபோக்குமான ஒரு இன்டர்வியூ இருக்கலாம். ட்ரூஃபோ வந்து ஹிச்காக் இன்டர்வியூ பண்ணது, ஹிச்காக் ட்ரூஃபோன்னு ஒரு புக் இருக்கு.
கரெக்ட்.
அந்த புக் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப ஃபேவரட்டான ஃபில்ம் மேக்கிங் புக். ஏன்னா அது வந்து ஒரு டைரக்டர்கிட்ட ஒரு இன்டர்வியூ தான் அது. ஆனா அவர் சைலண்ட் ஃபிலிம்ல இருந்து அந்த ஃபிலிம் லாங்குவேஜ் கொஞ்சம் வளரும் போது அவர் கூடவே வளர்ந்து வந்தவர். ஸோ சைலண்ட்ல இருந்து சவுண்டுக்கு வந்து, பிளாக் அண்ட் ஒயிட்ல இருந்து கலருக்கு வந்து எல்லாத்தையும் ஒரு 70s வரைக்கும் அவர் படம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ வந்து ஒரு 20ஸ்ல ஆரம்பிச்சார் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு காலம் ஓட்டம் சினிமாவோட எல்லா விஷயங்களையும் அவர் பார்த்தவர், அதுல நுணுக்கமா அதுல வேலை செஞ்சவர், ஒரு புதுசா ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணவர். அதனால அவர் நிறைய விஷயங்கள் சொல்லும்போது, ஈவன் ஒரு திரைக்கதைக்கான ஐடியா அவருக்கு எங்க இருந்து வந்ததுன்னு சொல்லும்போது கூட நமக்கு எவ்வளவு அருமையா யோசிச்சுட்டாரு இவரு, இது எப்படி அழகா ஒரு பிளாட்டா மாத்தினாரு, இந்த ஒரு பொறியை எடுத்துக்கிட்டு ஒரு பிளாட்டா எப்படி மாத்து, இந்த மாதிரி நிறைய வரும். அதுல ஒரு டைரக்டருக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை என்னோட ரொம்ப ஃபேவரட் புக் அதான். நான் எப்பவுமே அதை ரீட் ஒரு டைரக்டர் ஆகணும்னா அதை ரீட் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன்.
Okay, super. நீங்க சொன்னது வந்து நான் எப்படி சம்மரைஸ் பண்ணிக்கிறேன்னா, ஓப்பன் மைண்டோட வாங்க. ஏற்கனவே கத்தது கொஞ்சம் அன்லேர்ன் பண்ண வேண்டி வரும். ஏன்னா நம்ம வந்து நிறைய வந்து இன்டர்நெட்ல பார்த்து கத்துக்கிறோம். அது நம்ம வந்து ஒரு ஒரு ஆர்வ கோளாறினால் கத்துக்கிட்டாலும் வந்துட்டு அது வந்து நம்மளோட கற்றலுக்கு வந்து தடங்களா இருக்கக்கூடாது. ஸோ அதை அன்லேர்ன் பண்ணிட்டு ஒரு ஓப்பன் மைண்டோட வாங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சஜஸ்ட் பண்ண ஒரே புக் வந்து ஹிச்காக்கோட புக், அதோட லிங்க் இங்க எங்கேயாச்சும் நம்ம போட்டுறோம், கீழேயும் போடுறோம். ஸோ அது மக்கள் படிச்சுட்டு வந்தாங்கன்னா நல்லதா இருக்கும். ஸோ வித் that side எனக்கு வந்து சூப்பர் எக்ஸைட்டிங்கா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி வந்து இதுல அருமையான அனுபவ துளிகளை தெரிச்சிருக்கீங்க. இந்த எபிசோட் 0ல வந்துட்டு நீங்க என்ன கத்துக் கொடுக்க போறீங்க, நம்ம மக்கள்கிட்ட அவங்க கத்துக்கிறவங்க என்னெல்லாம் எதிர்பார்க்கிறோம் அப்படின்ற ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். With that said, thanks for coming. நான் முதலே சொன்ன மாதிரி இது வந்து இன்ட்ரோடக்டரி கோர்ஸ். இதோட கோர்ஸோட அடுத்த வருஷனோ இல்லை நீங்க டீப் லேர்னிங் பண்ணணும்னா கண்டிப்பா நீங்க வந்து ஆந்தனி சார்ல்ஸோட நம்பரை கீழே கொடுக்குறோம், நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவர் இன்னும் இதை விட டீப்பா சொல்லிக் கொடுப்பாரு. நேரடியாக 1-on-1 sessions எல்லாம் கூட நீங்க வச்சுக்கலாம். So definitely reach out to him. Thanks Anthony Charles, ரொம்ப thanks for this episode 0.
Thank you, thank you so much.
அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Thank you.